வணக்கம். Vasugiyodu Pesalam வாங்க. நேற்று கரூர்ல தவெகவோட பிரச்சார கூட்டத்துல நடந்த அந்த துயர சம்பவம், முப்பத்தி ஒன்பது பேரை பலி கொண்ட அந்த துயர சம்பவம் நடந்ததுக்கு யார் காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து திமுக அரசு தான். எப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அவங்க அவ்வளோ கூட்டம் வரும்னு தெரிஞ்சும் அதுக்கு வந்து ஆஹ், சரியான பாதுகாப்பை கொடுக்கல. ஆஹ், அந்த கூட்டத்துக்கு ஏற்ப ஆஹ், காவல்துறையினரை வந்து அதிகமாக வந்து பணியமர்த்தலை அவங்க. அதனால அதுக்கு வந்து காவல்துறை ஆஹ், முக்கிய பொறுப்பு. அடுத்ததா பாத்தீங்கன்னா, ஆஹ் அவ்வளோ கூட்டம் வருவாங்கன்னு தெரிஞ்சும் அதுக்கு ஏ- ஏத்த பெரிய இடத்த ஆஹ் ஒதுக்காம வேணும்னே வந்து ஒரு குறுகிய இடத்த வந்து அவங்க ஒதுக்கி கொடுத்தது. ஆஹ் அப்புறம் அதாவது சாலையில பள்ளம் வெட்டி வச்சது, அந்த பக்கம் வர்றதுக்கு எத்தனை தடைகள் உண்டோ அத்தனையும் ஏற்படுத்தினது, இது இல்லாம ஒரு காரணம். ஆஹ் ஆஹ் அப்புறமா பாத்தீங்கன்னா, ஆஹ் மின்தடையை ஏற்படுத்தினது. அதாவது கூட்டம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுமே அதுக்கு வந்து மின்தடையை ஏற்படுத்திட்டாங்க. ஆஹ் அதுவும் வந்து ஒரு காரணம். ஆஹ் நாலாவது, விஜய் பேசிட்டு இருக்கும் போதே அந்த கூட்டத்துக்கு நடுவுல வந்து ஆம்புலன்ஸ் வர வச்சுட்டாங்க. அதுவுமே திமுக அரசு செய்த சதி தான். ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா, விஜய் பேசிட்டு இருக்கும்போது அவர் மேல வந்து செருப்பை வீச வச்சாங்க. ஆஹ் அதுவுமே வந்து அந்த கூட்டத்துல கலந்திருந்த சமூக விரோதிகள் வேணும்னே அதை கலைக்கிறதுக்காக பண்ண சதி வேலைகள்ல அது ஒண்ணு. ஆஹ் இப்படி எல்லா வகையிலையும் இந்த இந்த துயர சம்பவம் நடந்ததுக்கு விஜய்க்கோ தமிழ்நாடு வெற்றி கழகத்துக்கோ இம்மி அளவும் ஆஹ் சம்பந்தமே கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து திமுகவோட திட்டமிட்ட சதி அப்படின்னு தான். ஆஹ் அதாவது தமிழ்நாடு வெற்றி கழக தொண்டர்களாகட்டும், நிர்வாகிகளாகட்டும், அவங்களோட ஆதரவாளர்களாகட்டும், ஆஹ் அப்புறம் தமிழ் தேசியம் பேசுற நண்பர்களாகட்டும், எல்லாருமே ஆஹ் விஜய பாதுகாக்கிறதுலயே குறிக்கோளா இருக்கிறாங்களே தவிர, ஆஹ் விஜயோட இந்த ஒரு தான் தோன்றித்தனத்தினால, ஆஹ் ஒரு ஒரு பொறுப்பற்ற தனத்தினால இத்தனை உயிர், கிட்டத்தட்ட நாற்பது உயிர் போயிருக்குது அப்படிங்கிற ஆஹ் எந்த ஒரு ஆஹ் ஒரு பரிதாபமோ இல்ல குற்ற உணர்வோ ஒரு பச்சாதாபமோ எதுவுமே இல்லாம பேசுறாங்க. அது எப்படி அவங்களால வந்து மனசாட்சி இல்லாம பேச முடியுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் இப்ப அவங்க சொன்ன அத்தனை குற்றச்சாட்டுக்கும் ஆஹ் என்ன விளக்கம் அப்படிங்கிறத நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம். நேத்து வந்து ரெண்டு இடத்துல விஜய் பேசுறதா இருந்தது. ஒண்ணு நாமக்கல், இன்னொன்னு கரூர். முதல்ல நாமக்கல்ல அவர் வந்து காலையில எட்டே முக்கால் மணிக்கு அவரோட பிரச்சாரத்தை தொடங்குறதா ஆஹ் தவெக குறிப்பிட்டிருந்த நேரம், அதாவது காவல்துறை கிட்ட தவெக குறிப்பிட்டிருந்த நேரம் வந்து எட்டே முக்கால் மணிக்கு அவர் வந்து பிரச்சாரத்தை தொடங்குவார் அப்படின்னு. ஆனா பாத்தீங்கன்னா, அவர் விஜய் அங்கே சென்னையிலிருந்து கிளம்புனதே எட்டே முக்கால் மணிக்கு தான். அவர் போய் திருச்சியில இறங்கி அங்கிருந்து வந்து சாலை வழியா நாமக்கல்ல போய் சேரும்போது மணி ரெண்டே முக்கால். அப்ப கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் தாமதமாக தான் அங்க போய் சேர்ந்திருக்கிறாரு. அப்போ அங்கிருந்து அவர் பேசி முடிச்சுட்டு கரூருக்கு வரும்போது ராத்திரி ஏழு மணி ஆயிருக்கு. ஆனா கரூர்ல அவர் எத்தனை மணிக்கு பேசுவாரு அப்படின்னு சொல்லி தவெக சார்பில் காவல்துறையில குறிப்பிட்டிருந்த நேரம் பாத்தீங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு மணி. பன்னெண்டு மணிக்கு பேச வேண்டியவர் ஏழு மணி நேரம் தாமதமா அங்க வந்து சேர்ந்திருக்கிறாரு. இது ஒரு விஷயம். ஆஹ் ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ம், காவல்துறை வந்து பத்தலை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஆஹ் இப்போ இவங்க ஏ காவல்துறையில குறிப்பிட்டத மக்கள் தொகை எவ்வளவு வருவாங்க அப்படின்னு சொல்லி பத்தாயிரம் பேர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பத்தாயிரம் பேருக்கு மேலவும் வந்தா சமாளிக்கக்கூடிய அளவுல தான் காவல்துறையினரை அங்க பணியமர்த்திருக்காங்க. அதுல அங்க வந்தவங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு மடங்கு கூடுதலா வந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இடத்த வந்து அவங்க ஒதுக்குனது அப்படின்னு, இவங்க எந்த இடத்த கேட்டாங்களோ பிரச்சார கூட்டம் நடத்துறதுக்கு அதே இடத்த தான் அவங்க வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதே இடத்துல தான் இப்போ அண்மையில அதிமுகவோட பிரச்சார கூட்டமும் நடந்தது. ஆஹ் அப்புறம் பார்த்தீங்கன்னா மின்தடையை ஏற்படுத்தினது. எதனால மின்தடையை ஏற்படுத்தினாங்கன்னா, இப்போ விஜய் ரசிகர்கள் வந்து எல்லாம் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் மாதிரி இருக்காங்க இல்லையா, கரண்ட் கம்பத்துல அங்க இங்க மரத்துல அவங்க பாட்டு ஏறுறாங்க. அந்த மாதிரி கரண்ட் கம்பத்துல யாராவது ஏறி அந்த ஒயர் அறுந்து உழுந்து அதனால நிறைய பேர் செத்து போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா வந்து மின்தடையை ஏற்படுத்திடுங்க, மின்தடையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கோரிக்கை வச்சதை தான் அவங்க செஞ்சிருக்காங்க. அப்புறம் அடுத்தது வந்து ஆம்புலன்ஸ் அவரை வச்சது. அப்போ யாரோ மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னு சொல்லி ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. இதை வந்து நீங்க எப்படி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னா, பொதுவாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு யார் வந்து அழைக்கிறாங்க, எங்கேருந்து அழைக்கிறாங்க, என்ன காரணத்தினால அழைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பதிவேட்டை அவங்க பராமரிச்சுட்டு வராங்க. இவங்க வந்து அதை போய் சரி பார்த்துக்கலாம். அதாவது ஆம்புலன்ஸ் வந்து அனாவசியமா வராது ஒரு இடத்துக்கு அப்படிங்கிறது. அந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாம வேணும்னே ஆம்புலன்ஸ் அவரை வச்சாங்க, ஆம்புலன்ஸ் அவரை வச்சாங்க. கேட்டா அதுல வந்து தவெக கொடி வேற கட்டி இருந்துச்சான். ஆம்புலன்ஸ்ல போய் யாராவது கொடி கட்டிட்டு வருவாங்களா? ஒரு வாகனம் வருதுன்னா இவங்க தான் விஜய் கழுத்துல ஏற்கனவே வந்து தவெக கொடி துண்டு இருக்குது. இவங்க அந்த விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் எல்லாம் போய் போய் திருப்பி திருப்பி அவர் கழுத்துல அதே துண்டை போடுறாங்க, அவர் திருப்பி போடுறாரு. அதனால ஏதாவது ஒரு இடம், ஒரு மரம் மட்டம், ஒரு குச்சி எது இருந்தாலும் அதுல போய் அந்த துண்டை கட்டி விட்டுறாங்க. அப்படின்னும் போது அந்த வழியா வந்து ஆம்புலன்ஸ்ல யாராவது கட்டியிருப்பாங்க இல்லையா? ம் அங்க இருந்து கிளம்பும் போதே ஒரு அழைப்பு வருதுன்னு போது அதுக்காக ஆம்புலன்ஸ் வரப்ப அவங்க ஏன் அனாவசியமா வந்து ஆஹ் அந்த தமிழ்நாடு வெற்றி கழகத்தோட கொடியை கட்டிட்டு வரணும்? இது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செருப்பை வீசினது. ஆஹ் இப்போ வருவோம். ஆஹ் திருச்சியில வந்து விஜய் பேசினப்போ, அதுக்கு முன்னாடி பரப்புரை பண்ண போனப்போ அன்னைக்கே வந்து பெரம்பலூர்லயும் பேசுறதா திட்டமிட்டு இருந்தாரு. ஆனா திருச்சியிலேயே ரொம்ப தாமதமாயிட்டதுனால பெரம்பலூர் பெரம்பலூரோட அந்த பிரச்சார கூட்டத்தை வந்து அவர் ரத்து பண்ணிட்டு போயிட்டாரு. அப்போ அங்க இருந்த ஒரு விஜய் ரசிகை, தீவிர விஜய் ரசிகை ஒருத்தவங்க தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து விஜயோட ரசிகை தான். நான் இப்போ காலையிலேருந்து அஞ்சு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரமா நாங்கள் வந்து இங்கே பசி மாய தாகம் எல்லாத்தையும் மறந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிலையும் வந்து நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். ஆனால் அவர் வந்து எங்களை பற்றி எங்களோட கஷ்டத்தை பற்றி யோசிச்சு பார்க்கவே இல்லை, அவர் பாட்டு போயிட்டாரு. அதனால நான் விஜய்க்கு ஓட்டு போடவே மாட்டேன். ஏன்னா எங்களெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு அவருக்கு மனுஷனா தெரியலையா, எங்கள் கஷ்டத்தை வந்து அவர் புரிஞ்சுட்டு இருக்கணும்ல, எப்படியாவது அங்கே உள்ள நேரத்தை கொஞ்சம் குறைச்சிட்டாவது இங்கே சும்மாவானும் வந்து கை காட்டிட்டாவது போயிருக்கணும்ல அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்பட்டாங்க. அப்போ ஒரு சாதாரணமாக ஒரு வராமல் போன ஏமாற்றத்திலேயே அவங்க வந்து நான் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேங்கிற அளவுக்கு ஒரு அவ்வளோ உச்சக்கட்ட ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னும் போது, இங்கே வந்து கூட்ட நெரிசல்ல மக்கள் சாவர நிலைமைக்கு வந்தப்போ யாருக்குமே அவரோட தொண்டர்களா இருந்தாலும் தீவிர ரசிகர்களா இருந்தாலுமே ஏன் உன்னை பார்க்க வந்துதான் எனக்கு இந்த மாதிரி உசிர் போற நேரம் நிலைமை ஆச்சு அப்படிங்கிற கோபம் எரிச்சல் எல்லாம் வரதான் செய்யும். அது மனித இயல்பு. அப்போ அவங்களே ஒருத்தவங்களே கூட அந்த செருப்பு தூக்கி விட்டு எறிஞ்சிருக்கலாம் என்ன. ஆனா வந்து அங்க திமுக சதிகாரர்கள் வந்து உள்ள பூந்து தான் செருப்பு தூக்கி வீசினதா சொல்றாங்க. இந்த இந்த மாதிரி ஆஹ் இத்தனை காரணங்களையும் அவங்க அடுக்கிறதுக்கு ஆஹ் ஒரே விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க தான் தரப்புல நடந்த தப்ப மறைக்கிறதுக்கு இவங்களுக்கு வேற வழி தெரியல. வழி தெரியாம தான் இப்படியெல்லாம் திசை திருப்புறதுக்காக இத்தனை குற்றச்சாட்டுகளையும் திமுக மேல வைக்கிறாங்க அப்படிங்கறத தவிர வேற ஒண்ணுமே இல்லைங்க. விஜயோட தலைவா படம் வெளியாக இருந்த நேரத்துல டைம் டு லீட் அப்படின்னு ஒரு டேக்லைன் போட்டதுக்காகவே ஆஹ் செல்வி ஜெயலலிதா வந்து அந்த படத்தை வெளிவர விடாம தடுத்து ஆஹ் எவ்வளோ கதற விட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் விஜயோ அவங்களோட ஆதரவாளர்களோ மறந்து போயிருக்க மாட்டாங்க. ஆனா ஆம், இப்போ சமீபத்துல திருவாரூர்ல நடந்த கூட்டத்தையே வச்சுக்கோமே. அப்போ அந்த பரப்புரை கூட்டத்துல வந்து ஆஹ் விஜய் பேசினதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது மாமா அப்படின்னு சொல்லி ஒரு இரட்டை அர்த்தம் துணிக்கிற வகையில வந்து நான் அவரை அங்கிள்னு கூப்பிடுவேன், அங்கிள் என்ன சிஎம் சார் அப்படி இப்படின்னு சொல்லி, அதாவது திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் வந்து நேரடி போட்டி. அது எப்படிங்க வந்து ஒரு ஒரு பவள விழா கண்ட ஒரு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் எத்தனை பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் வந்து வளர்த்தெடுத்த ஒரு கட்சி, அத்தனை ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சியை நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் மாதிரி ஒரு நாலு படத்துல நடிச்சிட்டதுனால ஒரு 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 பெரிய கூட்டம், ஒரு விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் கூடுறாங்க அப்படிங்கிறத மட்டுமே வச்சு ஒருத்தர் வந்து சவால் விடுறாரு, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு. அது எவ்வளவு பேச முடியுமோ அவ்வளவு சீன்றாங்க, அவ்வளவு பேசுறாங்க. ஆனா அது எதுக்குமே ஆஹ் இவங்க வந்து திமுக தரப்புல எந்த ரியாக்ட் பண்ணவும் இல்லை, பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல நீங்க வந்து சரி ஜெயலலிதா அம்மையார் பண்ணதை வந்து ஒப்பிட்டு பார்த்துக்கணும். அவங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க, இவங்க எவ்வளவு பக்குவமா நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத. ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்குது. நடந்த உடனே முதலமைச்சர் என்ன பண்றாரு, ஆஹ் அங்க இருந்து அவர் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி, ஆஹ் திருச்சி இருந்த அமைச்சர் அன்பில் மகேஷ், ஆஹ் இவங்களை எல்லாரையும் உடனடியா சம்பவ இடத்துக்கு போக வச்சுட்டு ராத்திரியோட ராத்திரியா அவரும் ஆஹ் சிறப்பு விமானம் மூலமா அங்க போய் சேர்றாரு. ஆஹ் அப்புறம் நம்ம துணை முதலமைச்சர் வந்து துபாய் பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு அவங்க அவங்களும் வந்து அங்க வராங்க. அதுக்கு முன்னாடியே ஆஹ் இறந்தவங்களோட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆஹ் பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியை மக்களோட வரி பணத்திலிருந்து முதலமைச்சர் வந்து அறிவிக்கிறாரு. ஆஹ் இந்த மாதிரி அவங்க அவங்க பண்ணது எல்லாமே ஒரு பக்குவப்பட்ட மனநிலையில இந்த பிரச்சனையை எப்படி வந்து கையாளணுமோ அந்த வகையில வந்து எல்லாமே பண்றாங்க. ஆனா இது எதையுமே பண்ணாம விஜய் என்ன பண்ணாரு, அவங்க அவங்க செத்ததை பத்தி கவலைப்படலை, ஆஹ் அவங்க வந்து ஆஹ் த பசியில வெய்ய தாகத்துல நின்னுந்தாங்களே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எந்த அடிப்படை வசதிகள் எதை பத்தியும் கவலைப்படலை. அதுக்கு முன்னாடியும் செத்ததுக்கு அப்புறமாவும் செத்ததை பத்தியும் கவலைப்படாம இவர் பாட்டுக்கு விடுவிடுன்னு கிளம்பி வந்துட்டாரு. சரி, வந்தவர் வழியிலையாவது ஒரு ஒரு அத்தனை பேர் மைக்கல் நீட்டினாங்க திருச்சி விமான நிலையத்துல, சென்னை விமான நிலையத்துல. அப்ப கூட சரி அவன் வந்து இதயம் முருங்கி இருக்குது அப்படின்லாம் வந்து அதை எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு போல இருக்கு. வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறமா ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு அதை தகவல் இரங்கல் செய்தி வெளியிடுறாரு. அந்த வார்த்தையை கூட அவர் அங்க சொல்லலை, ஐயோ அப்படி ஒரு நிலைமை ஆச்சுன்னு. இந்த இடத்துல நீங்க வந்து இன்னொரு விஷயத்த வந்து ஒப்பிட்டு பார்க்கணும். ஆஹ் அதாவது நம்ம அஜித்குமார் அந்த மரணம் நடந்துச்சு இல்லையா காவல்துறையினால, அது வந்து மத்திய அரசுல உயர் பதவியில இருக்கிற ஒரு அதிகாரிகள் மூலமா நடந்த ஒரு துயர சம்பவம் அது. அதாவது முதலமைச்சரோட கவனத்துக்கே வராம நடந்த சம்பவம். ஆனா அந்த சம்பவத்துக்கு இவர் முழுக்க முழுக்க பொறுப்பு ஏத்துக்கிட்டு முதலமைச்சரே பகிரங்கமா மன்னிப்பு கேட்டார் அந்த விஷயத்துல. அப்போ முழுக்க முழுக்க தன்னோட ஒரு பிரச்சார கூட்டத்தினால, தன்னோட ஒரு முன்னேற்பாடுகள் பண்ணாததுனால, தன்னோட ரசிகர்களை பத்தியோ மக்களை பத்தியோ கவலைப்படாம ஆஹ் அவங்களோட உயிரோட விளையாடின ஒரு நபர், ஒரு நடிகர். ஆனா அவரு ஒரு வார்த்தை கூட வந்து வந்து பேசல. நான் வந்து நடந்த தப்புக்காக வந்து நான் நான் வந்து வருந்துறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஆஹ் செத்தவங்க குடும்பத்துக்கு வந்து நான் வந்து அனுதாபம் இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன், அந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம். அதை கூட அவர் பேசல. வந்து விடு விடுன்னு திரும்பி பார்க்காம ஓடி வந்துட்டார் அங்கிருந்து. ஆஹ் இப்ப இதெல்லாம் வச்சு நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும், திமுக இந்த விஷயத்தை எப்படி அணுகுச்சு, தன்னால இத்தனை உயிர் பலிவான பிறகும் அந்த ஒரு கட்சியோட தலைவர் எப்படி நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறத. பிரகாஷ் ராஜும் நம்ம நாகார்ஜுனாவும் சேர்ந்து நடித்த ஒரு படம் பயணம் அப்படின்னு சொல்லி ஒரு விமானத்தை வந்து கடத்திடுவாங்க. அதுல இருக்கிற பயணிகள் எல்லாம் வந்து எப்படி காப்பாத்துறாங்க அப்படிங்கிறது தான் அந்த கதை. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதுல வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் நடிகர் அந்த விமானத்துல சிக்கியிருப்பாரு. அவரை பார்த்த உடனே பக்கத்துல இருந்த அவரோட தீவிர ரசிகர் ஒருத்தவர் என்ன பண்ணுவாரு, விமானம் கடத்தப்பட்டிருப்பது தெரிஞ்சும் கூட ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். அதை பத்தி கவலைப்படவே மாட்டாரு. ஏன்னா என்னோட தலைவன், என்னோட என்னோட சூப்பர் ஸ்டார், ஆஹ் அதாவது எத்தனை பாகிஸ்தானிய தீவிரவாதிகள் எல்லாம் தூக்கி பந்தாடிட்டு ஆஹ் எல்லாரையும் மக்களை காப்பாத்தினவர் அவரு. அதனால அவர் வந்து இந்த விஷயத்துலையும் அவர் அவரோட புஜபல பராக்கிரமங்கள் எல்லாத்தையும் காட்டி இந்த விமானத்தை காப்பாத்திடுவாரு அப்படின்னு நம்ம நடிகர் சாம்ஸ் தான் வந்து அந்த கதாபாத்திரத்தை ஏற்றிருப்பாரு. அவர் வந்து சொல்லுவாரு. அந்த மாதிரி தான் இந்த விஜய் ஆஹ் அவருக்கு கூடின அந்த ரசிகர்களோட மனநிலை இருக்கு. ஆஹ் அதே மனநிலை கிட்டத்தட்ட இந்த விஜய்க்குமே இருக்குது. எப்படி சினிமாவில் வச்சு பேசி அந்த படத்தை வந்து வெற்றி பெற வைக்கிறோமோ அந்த மாதிரி நிஜ வாழ்க்கையிலையும் நம்ம போய் நேரடியாக பேசினா மக்களை வந்து ஏமாத்திடலாம். அதாவது சினிமா வசனங்களை போய் நேரடியாக பேசும்போது அவங்க விசிலடிச்சான் குஞ்சுகள் தானே, மற்றபடி அரசியல் புரிதலோ வேற எதுவுமோ இல்லாதவங்க தானே, அதனால ஏமாத்திடலாம் அப்படின்னு நம்புறாரு. அதில் அரசியல் புரிதல் உள்ளவங்களும் சில பேர் இருக்கிறாங்க. அது வந்து அதோட விகிதாச்சாரம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, நான் எல்லாரையும் சொல்லலை. ஆனால் பெரும்பாலான அந்த சின்ன சின்ன பசங்களை பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பதின் பருவ வயசுல இருக்கிற பசங்க தான் அங்கே அதிகமாக வராங்க. அவங்கெல்லாம் விசிலடிச்சான் குஞ்சுகளாக தான் இருக்கிறாங்க. இதை வந்து இன்னொரு அவர் கூட இருந்த ஒரு நண்பர் கூட சமீபத்தில் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார். நாங்கள் ஒரு ஒரு படப்பிடிப்பு தளத்துல இருந்தப்போ விஜய் வந்து சொன்னாரு, அங்கே நிற்கிற கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நான் கை தூக்கினோடனே எல்லாரும் ஓன்னு கத்துவாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அப்படி பண்ணி காமிச்சிருக்கிறார். இவர் கை தூக்கினோடனே அந்த கூட்டம்லாம் வந்து கத்தி இருக்குது. அதே மனநிலையில தான் இப்போ கட்சி தொடங்கினதுக்கு அப்புறமாவும் அவர் இருக்கிறார். அதாவது நம்ம போய் பேசினா நம்ம வந்து சினிமாவில் பேசுகிற மாதிரியான வசனங்களை போய் மக்கள் மத்தியில் பேசும்போது அவங்க அப்படியே வந்து மயங்கிடுவாங்க, அதுக்கு உணர்ச்சி வசப்பட்டு ஆஹா ஓஹோன்னு கத்துவாங்கன்னு சொல்லிட்டு. வெறுமனே அந்த நடிப்புனால வர்ற அந்த பிரபலத்தை வச்சு மட்டுமே முதலமைச்சர் கனவு காணக்கூடாது, முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு. எம்ஜிஆர் வந்தார் அப்படின்னா எம்ஜிஆர் அதுக்கு முன்னாடியே நடிகனா மட்டுமே இல்லை, அதுக்கு முன்னாடியே திமுகவோட அண்ணாவோட சேர்ந்து கலைஞரோட சேர்ந்து அவர் வந்து அரசியலையும் சினிமாவோடவே அரசியலையும் சேர்ந்து பயணிச்சு வந்தவர். அவர் உண்மையிலே மக்களுக்காக செய்யணும்னு நினைச்சவர், சம்பாதிச்சது பூரா வாரி வாரி வழங்கினாரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருந்தது. ஆனா விஜயை பார்த்தீங்கன்னா அவர் கட்சி தொடங்கின நேரத்துல ஒரு அம்மா பேசுறாங்க, ஒரு சாலையில ஒரு யாசகம் பெறுற அம்மா அவங்க அவங்க சொல்றாங்க, அஜித்தா அவர் வந்து ஒரு மகராசன், அவர் சாப்பாடு வாரி வாரி கொடுப்பாரு, பணம் கொடுப்பாரு, ரொம்ப அன்பா நடந்துப்பாரு. அவர்கிட்டயே விஜயை பத்தி கேட்குறாங்க. அவ்வளவு மோசமா தரக்குறைவா பேசுனாங்க அந்த அம்மா. அவன் வந்து மனுஷனை மனுஷனாவே மதிக்க மாட்டான், திருப்பி கூட பார்க்க மாட்டான், ஒரு ஒத்த பைசா தர மாட்டான், ஒரு வேளை சோறு போட மாட்டான் அப்படின்னு சொல்லி. இதுதான் யதார்த்தம். இப்போ இதே மாதிரி ஒரு சம்பவம் தெலுங்கானால நடந்துச்சு அண்மையில. அதாவது புஷ்பா டூ சிறப்பு காட்சி வெளியிட்டப்போ ஒரே ஒரு அம்மா வந்து இறந்துட்டாங்க அந்த கூட்ட நெரிசலை சிக்கி. அப்போது அந்த மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கதாநாயகன் அல்லு அர்ஜுனையே கைது பண்ணிட்டாரு. அதாவது ஒரே ஒரு அம்மா இறந்து போனதுக்காக அந்த கதை, அதாவது அல்லு அர்ஜுன் வந்து அதுக்கு எந்த வகையிலையும் காரணமும் கிடையாது. அது ஒரு சிறப்பு காட்சி வெளியிட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் அதுக்கே வந்து அவர் கைது பண்ணாரு. இதுக்கே கைது பண்ண அந்த முதலமைச்சரோட ஒரு வகையில சொந்தக்காரரும் கூட அல்லு அர்ஜுன் இருந்துமே கைது பண்ணாங்க. அப்படி பார்க்கும்போது முழுக்க முழுக்க இந்த விஜயோட திட்டமிடப்படாத இல்லை வந்த ஒரு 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 பண்ணையார் மனநிலையில மற்றவங்களை பற்றி, அடுத்த மக்களை பற்றி, அவங்களோட கஷ்டத்தை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாமல் இவர் வந்து ஒரு பண்ணையார் மனநிலையில ஏழு மணி நேரம் தாமதமாக போய் பண்ண அந்த ஒரு தன்மையினால நாற்பது பேர் செத்து போயிருக்கும் போது இதையே ஒரு முன்னுதாரணமாக வச்சு கூட அவரை கைது பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை கூட திமுக அரசு பண்ணலை. தெலுங்கானால அந்த ஒரு உயிர் போனதுக்கு அல்லு அர்ஜுன், அந்த ப்ரொடக்ஷன் டீம், இயக்குனர் எல்லாருமா சேர்ந்து அந்த அம்மாவோட குடும்பத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் நிதி கொடுத்தாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மக்களோட வரி பணத்திலிருந்து ஒரு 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 குடும்பத்து ஒரு தலைக்கு வந்து பத்து லட்சம் நிவாரண நிதி அறிவிச்சதுக்கு அப்புறமா கூட இப்போதான் வந்து இவர் இருபது லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் தனக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு உயிர் போனதுக்கு பக்கத்து மாநிலத்தில் ரெண்டு கோடி ரூபா கொடுத்தாங்க. அப்படி பார்க்கும்போது இவர் முழுக்க முழுக்க இவரால் போன அந்த அந்த உயிர்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் திரும்பி வர போறதில்லை. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஓரளவுக்காவது அந்த நிவாரணம் வந்து நியாயமானதா இவர் கொடுத்துருக்கணும் இல்லையா? இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது நாற்பது இறப்போட எண்ணிக்கை வந்து நாற்பது ஆயிடுச்சு. அப்போ நாற்பது பேர் குடும்பத்துக்கு தலைக்கு அஞ்சு கோடி ரூபான்னு வச்சா கூட இரநூறு கோடிங்கிறது இவர் ஒரே ஒரு படத்துக்கு வாங்குற தொகை தான். அப்போ தன்னால போன உயிர்களுக்காக ஒரு படத்துக்கு வாங்குற அந்த தொகையை கூட செலவிடாம செலவிடுறதுக்கு மனசு வராத ஆஹ் ஒரு உயிர்களை மற்ற உயிர்களை துச்சமா நினைக்கிற ஒரு மனுஷன் இவர் அப்படிங்கிறது இதன் மூலமா தெளிவாகும். இந்த சம்பவத்தை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இனிமேலாவது மக்கள் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஆஹ் அங்க வந்திருந்தவங்க எல்லாருமே வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறவங்களா அப்படின்னா இருக்காது. ஒரு ஒரு நடிகர் வந்திருக்கிறாரு, அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல கூட நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஆனா ஆஹ் இப்போ ஒரு ஒரு தொலைக்காட்சியில நான் பார்த்தேன், ஒரு ஒரு குடும்பத்துல எங்க எங்க அண்ணனோட முதல் பையன் செத்து போயிட்டான், இன்னொரு பையனை ஆளையே காணும், எங்க அண்ணியை வந்து ஐசியூல சேர்த்துருக்காங்க, எங்க அந்த குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அழறாரு. யோசிச்சு பாருங்க, இப்ப அரசாங்கம் கொடுத்தாலும் சரி, இல்ல விஜயே வந்து தலைக்கு அஞ்சு கோடின்னு கொடுத்தாலுமே சரி, எத்தனை கோடி கொடுத்தாலும் போன உயிர் திரும்பி வருமா? அந்த செதஞ்ச குடும்பத்தை வந்து மறுபடியும் சரி பண்ண முடியுமா? அந்த குடும்ப தலைவரோட நிலையை வந்து நினைச்சு பார்க்கணும். அந்த மாதிரி எத்தனை வீட்டுல கிட்டத்தட்ட ஒரு பத்து குழந்தைங்க, பத்து பொம்பளை பிள்ளைங்க, பத்து ஆம்பளை பிள்ளைங்க, பத்து குழந்தைங்க இறந்துருக்காங்க. அதை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு தவம் இருந்து அந்த குழந்தையை பெற்று வளர்த்துருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் அந்த மாதிரி இப்போ பெண்கள் இத்தனை பதினேழு பெண்கள் இறந்துருக்காங்க. பெண்கள் இல்லாத அந்த குடும்பம் வந்து என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அவங்க குழந்தைங்க, கணவர் எல்லாமே அந்த குடும்பமே வந்து அவ்வளவுதான் சதஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த நிலைமையில இருக்கும்போது ஆஹ் இதுல இருந்து பாடம் கத்துக்கணும் மக்கள். நம்ம வந்து அவ்வளோ பெரிய கூட்டத்துல அத்தனை மணிக்கணக்கா நம்ம காத்திருந்தோம். எட்டிஎம்காவுக்கு வர வேண்டிய மனுஷன் எட்டிஎம்காவுக்கு தான் சென்னையிலேருந்தே கிளம்பி இருக்கிறாரு. ஆஹ் அதாவது சொன்ன நேரத்துக்கும் ஆறு மணி நேரம் தாமதமாக தான் நாமக்கலுக்கு வந்தார், சொன்ன நேரத்துக்கு ஏழு மணி நேரம் தாமதமாக தான் அங்கே கரூருக்கு வந்தார் அப்படிங்கிறத. அந்த ஏழு மணி நேரம் மக்கள் வந்து வெயில்ல குடிக்க தண்ணி கூட இல்லாமல், சாப்பிட சாப்பாடு இல்லாமல், இப்படி எப்படி போகிறதுக்கு வழி இல்லாமல் கூட்ட நெரிசலில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த மக்களை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்படாமல் இவர் பண்ணையார் மனநிலையில நல்லா தூங்கி எந்திரிச்சு எட்டே முக்காவுக்கு தான் சென்னையிலேருந்தே கிளம்புறாரு. அவர் எத்தனை மணிக்கு அங்கே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கணுமோ அந்த நேரத்துக்கு தான் சென்னையில சென்னை விமான நிலையத்திலேருந்தே கிளம்புறாரு. அப்போ அவரோட மனநிலையை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இப்படி அதாவது தன்னோட ரசிகர்களை வந்து ஒரு அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து அவங்க அவங்களோட நேரத்தை மதிச்சு அவங்களோட பசி தாகம் அவங்களோட கஷ்டங்கள் அதையெல்லாம் எதையும் யோசிச்சு பார்க்காம இப்படி ஒரு பண்ணையார மனநிலையில நடந்துக்கிட்ட ஒரு மனுஷன் நாளைக்கு வந்து முதலமைச்சராகி தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாரா அப்படிங்கிறத யோசிக்கணும். ஆஹ் இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும். அந்த நேரத்தை பத்தி நான் சொல்லும்போது, எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தப்போ தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் எம்ஜிஆர் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்காக தஞ்சையிலேருந்து ஒரு சென்னைக்கு வராரு. வரும்போது இவர் முதலமைச்சர் வேற எங்கேயோ வேற வேலையா போயிட்டாரு. அவருக்கு சொன்ன நேரத்துல அவரை பார்க்கல. அப்போ அவரோட உதவியாளர் சொல்றாரு, இந்த மாதிரி சார் சார் வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் லேட்டாகும், இருந்து பார்த்துட்டு போங்க. இப்போ அவர் என்ன சொன்னார்னா, சார் கொடுத்துருந்த நேரத்துக்கு நான் இங்கே வந்துட்டேன், அவர் என்ன பார்க்கல, எனக்கு அடுத்த நேரத்துக்கு வேற கமிட்மெண்ட் இருக்குது, நான் போய் அதை பார்க்கணும், நான் கிளம்புறேன்னு கிளம்புறாரு. அப்போ இதை அவர் உதவியாளர் வந்து எம்ஜிஆர்ட்ட சொல்லியுமே எம்ஜிஆர் இன்னொரு தடவை வலியுறுத்தி சொல்ல சொல்றாரு, இல்லை அவர் தங்கி இருந்துட்டு போக சொன்னாருன்னு சார் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியுமே கூட அவர் கேட்காம கிளம்பி போயிட்டாரு. நான் என்னோட நேரத்தை நீங்கள் சொன்ன நேரத்துக்கு நான் வந்து காத்திருந்தேன், என் நேரத்தை மதித்து நீங்கள் வந்து அந்த விஷயத்த பண்ணல, என்னை சந்திக்கலை அப்படின்னும் போது நான் நான் மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்துருக்கிற நேரத்தை வந்து நான் காப்பாற்றணும், நான் அடுத்த கமிட்மெண்ட்டை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிட்டாரு. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரபஞ்சனோட காகித மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு நாவலில் வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி அடுத்தவங்களோட நேரத்தை மதிக்கிற அந்த தன்மை வந்து ஒரு தலைவனுக்கு ரொம்ப முக்கியம். அப்போது ஒரு நாள் முழுக்க கிட்டத்தட்ட மக்களை வந்து வெயில்லையும் தாகத்தோடவும் பசியோடையும் காக்க வச்ச அந்த ஒரு அயோக்கியத்தனமான அந்த செயல்னால மட்டும்தான் இத்தனை உயிர் போகிறதுக்கு முழுக்க முழுக்க காரணமாச்சு. ரெண்டாவது, பஸ்ஸு வருது, அவர் வருது அப்படின்னு தெரியும் போது ரெண்டு பக்கமும் பேரிகார்டை போட்டு அந்த பேருந்து வர்றதுக்கான இடத்த அவங்க முன்கூட்டியே இது பண்ணி வச்சிரு அலாட் பண்ணி வச்சிருக்கணும். ஆனால் அப்படி வச்சா கூட்டத்தோட அந்த பிரம்மாண்டத்தை வந்து நம்ம காமிக்க முடியாது. நடுவில் இடம் வந்துச்சுன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு ஓர மக்கள் இருந்தாக்கா அது கூட்டம் வந்து பிரம்மாண்டமாக தெரியாது அப்படின்றதுக்காக வேணும்னே பேரிகார்டை போட்டு தடுக்காம சாலை மொத்தத்தையும் மக்களை நிரப்ப விட்டுட்டு அப்புறம் அதுக்கு நடுவில் வந்து பேருந்து அவ்வளோ அறுபது அடி நீளம் அவ்வளோ பெரிய அகலம் பேருந்தை வந்து உள்ளே கொண்டு வரும்போது அப்போ அந்த அகலத்துக்கு மக்கள் ரெண்டு பக்கமும் ஒதுங்குறப்ப என்ன ஆகும்? அதனால தான் அந்த தகரத்தெல்லாம் தடுத்துக்கிட்டு ஒருத்தர் மேலே போ ஒருத்தர் போய் உழுந்துருக்குறாங்க, உழுந்து தான் செத்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட அதாவது ஒரு சாலையோரத்தில் தூங்கிட்டு இருக்கிறவங்க மேலே வந்து ஒரு குடி போதையிலையோ எதுவோ வந்து காரை ஏற்றி போய் சாகடிக்கிறதும் இந்த மாதிரி விஜய் பண்ணதும் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அதனால இதுலேருந்து விஜய் பாடம் கற்றுக்கிறாரோ இல்லையோ, மக்கள் வந்து கண்டிப்பாக பாடம் கற்றுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நன்றி.